இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கொலோசெயர் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கினவரும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்காக அவர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் பரிசுத்தவான்களுடைய அந்த ஐக்கியம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தையிலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்கிறோம். ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரம் என்ற வார்த்தை அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்திலே நாம் மிகுந்த பரிசுத்தம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரலோக வாழ்விலே பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவான்கள் ஆண்டவரை ஓயாமல் போற்றி துதித்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தினாலே நிறைந்திருப்பார்கள். அவ்வனுபவம் பூலோக வாழ்க்கையிலே நமக்கு நிறைவாய் இருக்க வேண்டும். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் இருந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம் என்ற வார்த்தையின்படியே ஐக்கியத்திலே நாம் பலம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தவர்கள் அன்பில் பலன் கொண்டிருந்தார்கள், அன்பினாலே இணைக்கப்பட்டிருந்தார்கள், ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருந்தார்கள். நாம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியானவர் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவேதான் அப்போஸ்தலனாகிய ஒருவேளை பவுல் சவுலாய் வாழ்ந்த காலத்திலே தேவன் தமது பேரொளியை அவன் மீது வீச பண்ணி அவனை சந்தித்தார். சவுலே, சவுலே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கேட்டார். ஆண்டவரே, நீர் யார்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் ஒரு பெரிய பரிசுத்தவானாய் மாறிவிட்டான் என்று வேதத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். இருளின் சைகைகளை தள்ளிவிட வேண்டும். இயேசுவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறார். அந்த வாழ்க்கையிலே ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருக்கிற அந்த தன்மை காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மிலே பிரியமாயிருக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டு அவருக்கேற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகிறோம் என்பதை இந்த பூலோக வாழ்க்கையிலே நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட தன்மையை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.